ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, செய்வினை, Billie, Suniyam இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்குவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த முட்டை பிரயோகம். இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து எங்களுக்கு எப்படி செய்வேன்னு Billie Suniyam ஏவல் இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்து விட்டாங்க சாமி, இதிலிருந்து எப்படி விடுபடுறதுனே தெரியல சாமி, இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதே மாதிரி இந்த மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்களும் ஒரு சிலர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு தெரியல சொல்லுங்கள், இந்த அருள்வாக்கு சொல்கிறவங்களாம் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இதை வந்து வெளிப்படையாக நான் சொல்கிறேன், சரிங்களா? அதாவது ஒரு முட்டையை வச்சு என்னென்னு கேட்டிங்கன்னா, செய்வனை வைக்கவும் முடியும், அதே மாதிரி வச்ச செய்வனையை வந்து எடுக்கவும் முடியும், சரிங்களா? அவ்வளோதான் விஷயம். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏறு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா தேய்பிறை வியாழன், தேய்பிறை ஞாயிறு, அதேமாதிரி கிரகண நேரங்கள், அமாவாசை நாட்கள், இந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் வந்து இந்த செய்வனை, Billie Suniyam, ஏவல் இப்படியான பிரச்சனைகளை நீக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான நாள்னு சொல்லி நம்ம சொல்லலாம், சரிங்களா? அப்போ நம்ம அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, நீங்கள் முதல்ல வந்து கருங்கோழியினுடைய முட்டை வாங்கிக்கணும். அது வந்து ஒரு சில இடங்கள்ல விற்கிறாங்க காசுக்கு. அது நீங்கள் காசு கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, சரிங்களா? அந்த மாதிரி கருங்கோழியினுடைய முட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கணும். கருங்கோழியினுடைய முட்டை வாங்கி நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வெண்கருவை மட்டும் எடுத்துட்டு அது கூடயே வந்து உள்ளுக்குள்ளே வந்து நீங்கள் சிறிதளவு ரசம், சரிங்களா? ரசத்தை வந்து சிறிதளவு உள்ளுக்குள்ளே வச்சு மேலே சின்னதாக வந்து எதனாவது வந்துட்டு துளை மாதிரி இட்டு எடுத்துகிட்டு ரசத்தை உள்ளுக்குள்ள இது உள்ளே விட்டு மேலே வந்து ஒரு மெழுகு மாதிரி வச்சு நீங்கள் பூசிக்கலாம். பூசிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே பண்ணணும் தான் ரொம்ப சிறப்பு. அப்போ வீட்டுக்கு வெளியே என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, தலை வாழையில விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த முட்டையை வச்சிடுறீங்க. முட்டையை வச்சுட்டு வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றணும். வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்கு உண்டான மந்திர உச்சாடனங்களை கொடுக்கணும். யாருக்கு நீங்கள் செய்வனை எடுக்க போகிறீங்களோ அவங்களுடைய பேரை வந்து கருப்பு கலர் மார்க்கரில் தலைமாற்றி எழுதணும். அந்த முட்டையில் தலைமாற்றி எழுதிடணும். தலைமாற்றி எழுதி முறையாக வந்து மந்திர உச்சாடனம் கொடுத்து ஒரு 1008 உரு கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யும், சரிங்களா? இதில் நல்லா வந்து எக்ஸ்பீரியன்ஸை நல்லா வந்து பழகணவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, 11 ஊர்லெல்லாம் வந்து இந்த வேலையை முடிச்சிருவாங்க. 11 தடவை மந்திரம் சொல்லி முட்டையை மந்திரிச்சு போடுவாங்க. பார்த்தோம்னா எப்பேற்பட்ட கட்டாக இருந்தாலும் அது வந்து உடஞ்சிரும். அப்போ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அது நீங்கள் அந்த தொழிலுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இது பொதுவான ஒரு விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு 1008 உரு உச்சாடனம் கொடுத்து முறையாக வந்து இந்த முட்டையை எடுத்துகிட்டு போய் இப்போ யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களே பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், இல்லை அவங்க சம்மந்தப்பட்டவங்க வேறு யாருனாலும் பண்ணுறனாலும் பண்ணலாம். அப்போ அந்த மாதிரி வந்து இது பண்ணி எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, பாதிக்கப்பட்ட நபரை தெற்கு முகமாக நோக்கி தெற்கு முகமாக பார்த்த மாதிரி உட்கார வச்சு இடமிருந்து வலமாக சுற்றணும். ஒரு 21 சுற்று சுற்றுறீங்க, சரிங்களா? இடமிருந்து வலமாக ஒரு 21 சுற்று சுற்றணும். நீங்கள் சுற்றும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டைக்கு மேலே வந்து சின்னதாக வந்து ஒரு சூடை மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். அந்த சூடை மட்டும் அணைஞ்சிடக்கூடாது, சரிங்களா? அது அணையும் போது நீங்கள் இன்னொரு சூடத்தை வச்சிடணும். அப்போ மாற்றி மாற்றி வச்சுட்டு வச்சுட்டு அது இது பண்ணிக்கணும். அது கூட நீங்கள் இன்னொரு ஆளுங்க கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை, சரிங்களா? இப்போ அந்த மாதிரி வந்து ஒரு 21 தடவை சுற்றி சுற்றி அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் வேப்ப மரத்தினுடைய தெற்கு திசையில் வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கழுதையினுடைய கோமியம் அது வந்து அதுக்குள்ளே ஊற்றி விட்டுட்டு முறையாக அதற்குள்ளே இந்த முட்டையை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எப்பேற்பட்ட செய்வன, Billie Suniyam, ஏவல் போன்ற பாதிப்பு இருந்தாலும் மிக விரைவில் அது வந்து முறுவலாயிரும், சரிங்களா? இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவும் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.